தமிழ்நாட்டில் உள்ள சுங்கச்சாவடிகளின் கட்டணம் செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் உயர்த்தப்படும் என ஒன்றிய அரசு அறிவித்துள்ளது. இந்த கட்டண உயர்வு அறிவிப்புக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டித்துள்ளது. இது தொடர்பாக விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan வெளியிட்டுள்ள அறிக்கையில், சுங்கச்சாவடிகளில் கட்டண உயர்வு என்ற அறிவிப்பை திரும்பப் பெற வேண்டும் என ஒன்றிய அரசை வலியுறுத்தியுள்ளார். அதோடு தமிழ்நாட்டில் தேசிய நெடுஞ்சாலை முகமையினால் பராமரிக்கப்படும் 67 சுங்கச்சாவடிகள் உள்ளன என்றும், அவற்றுள் 25 சுங்கச்சாவடிகளின் கட்டணம் உயர்த்தப்பட உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன என்றும், கட்டணம் உயர்த்தப்பட உள்ள சுங்கச்சாவடிகளில் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கும் விக்கிரவாண்டி, மொரட்டாண்டி சுங்கச்சாவடிகளும், ஓமலூர், சமயபுரம், கிருஷ்ணகிரி சுங்கச்சாவடிகளும் அடங்கும் என்றும், இந்த சுங்க கட்டண உயர்வு சரக்கு கட்டண உயர்வுக்கு வழிவகுக்கும் என்றும், அதனால் அத்தியாவசிய பொருட்களின் விலை உயரும் என்றும் கூறியுள்ளார். மேலும் இந்த கட்டண உயர்வால் அதிகம் பாதிக்கப்படுவது ஏழை எளிய மக்கள்தான் என கூறியுள்ள முனைவர் தொல் thirumavalavan, ஏற்கனவே பல்வேறு விதமான வரிகளை சுமத்தி ஏழை எளிய மக்களை கசக்கி பிழியும் ஒன்றிய பாஜக அரசு சுங்கச்சாவடி கட்டணங்களின் மூலமாகவும் பொதுமக்களை துன்புறுத்தி வருகிறது என்றும், இந்நிலையில் மேலும் கட்டணத்தை உயர்த்துவது அநீதியானது என்றும் தனது கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். அதோடு கடந்த 2023-24 நிதியாண்டில் தமிழ்நாட்டில் உள்ள சுங்கச்சாவடிகள் மூலமாக 4221 கோடி ரூபாய் வசூல் செய்யப்பட்டிருப்பதாக தெரிய வந்துள்ளது எனவும், இந்தியாவிலேயே அதிக சுங்கச்சாவடி கட்டணங்கள் வசூலிக்கப்படும் மாநிலங்களின் வரிசையில் தமிழ்நாடு 5வது இடத்தில் உள்ளது எனவும், சுங்கச்சாவடிகள் அமைப்பது, அவற்றில் கட்டணம் வசூலிப்பது ஆகியவற்றை தேசிய நெடுஞ்சாலை கட்டண விதிகள் 2008 வரையறுத்துள்ளது எனவும், தமிழ்நாட்டில் செயல்படும் சுங்கச்சாவடிகள் பல இந்த விதிகளுக்கு புறம்பாக உள்ளன எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த தகவல்களை நாடாளுமன்றத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எழுப்பிய போது விதிமுறைக்கு புறம்பான சுங்கச்சாவடிகள் மூடப்படும் என ஒன்றிய நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் நிதின் கட்கரி உறுதியளித்தார் என்றும், இதே பிரச்சினை தொடர்பாக ஒன்றிய அமைச்சரை சந்தித்த தமிழ்நாடு நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் ஏவா வேலுவிடமும் இதே விதமான உறுதிமொழி அளிக்கப்பட்டது என்றும், ஆனால் அந்த உறுதிமொழிகளை இந்திய ஒன்றிய அரசு இதுவரை செயல்படுத்தவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். பயனாளர்களுக்கு உதவிடும் வகையில் சாலைகளை சிறப்பாக பராமரிப்பதற்காகவே இந்த சுங்க கட்டணம் வசூல் செய்யப்படுவதாக கூறிய முனைவர் தொல் thirumavalavan, ஆனால் தமிழ்நாட்டில் தேசிய நெடுஞ்சாலைகளின் நிலை கிராம சாலைகளை விட மோசமாக உள்ளது எனவும், சாலைகளை சரியாக பராமரிக்காத ஒன்றிய அரசு கட்டணம் வசூலிக்க எந்த உரிமையும் இல்லை எனவும், எனவே இந்த கட்டண உயர்வை நிறுத்த வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். இந்த சுங்கச்சாவடிகளில் பல பாஜகவுக்கு நெருக்கமான நபர்களுக்கு குத்தகைக்கு விடப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ள முனைவர் தொல் thirumavalavan, ஒப்பந்தத்துக்கான நிபந்தனைகள் நிறைவடைந்த பிறகும் கூட பல சுங்கச்சாவடிகளில் தனியார் கட்டண வசூல் தொடர்கிறது என்றும், அதை ஒன்றிய அரசு தெரிந்தே அனுமதிக்கிறது என்றும், இதையெல்லாம் பார்க்கும்போது இந்த சுங்கச்சாவடிகள் பாஜகவுக்கு நிதி வசூல் செய்வதற்கான மறைமுக ஏற்பாடோ என்ற ஐயம் எழுகிறது என்றும் கூறியுள்ளார். சாலை வசதி என்பது ஒரு அரசு குடிமக்களுக்கு செய்து தர வேண்டிய அத்தியாவசிய வசதி என சுட்டிக்காட்டியுள்ள அவர், அது ஆடம்பரம் அல்ல என்றும், அந்த அத்தியாவசிய வசதியை செய்து தருவதற்கு இப்படி குடிமக்களிடம் கட்டணம் வசூலிக்கும் கொடுமை ஜனநாயக நாட்டில் தொடரக்கூடாது என்றும், கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது காங்கிரஸ் உள்ளிட்ட india கூட்டணி கட்சிகள் ஆட்சிக்கு வந்தால் நாடு முழுவதும் உள்ள சுங்கச்சாவடிகள் ஒழிக்கப்படும் என வாக்குறுதி அளித்தன என்றும், மக்களின் மனநிலையை புரிந்து கொண்டே அந்த வாக்குறுதி முன்வைக்கப்பட்டது என்றும், இதை ஒன்றிய பாஜக அரசு உணர வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார். இன்சூரன்ஸ் பிரீமியத்தின் மீது GST வரி விதிக்கக்கூடாது என மனித நேயத்தோடு நிதியமைச்சருக்கு கடிதம் எழுதிய ஒன்றிய நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் நிதின் கட்கரி india முழுவதும் உள்ள சுங்கச்சாவடிகளை நிரந்தரமாக அகற்றுவதற்கு முன்வர வேண்டும் எனவும் முனைவர் Thol Thirumavalavan வலியுறுத்தியுள்ளார்.